தமிழகத்தில் சத்தமே இல்லாமல் ஒரு மிகப்பெரிய சக்தி பீடமாக உருவெடுத்து வருவது குலசேகரப்பட்டினத்திலுள்ள முத்தாரம்மன் திருக்கோயிலாகும். அன்னை உமையவள் இங்கு முத்தாரம்மன் என்ற பெயரில் எழுந்தருளியுள்ளாள். இங்கு அம்மையுடன் அப்பனும் ஞானமூர்த்தீஸ்வரர் என்ற பெயரில் ஒரே பீடத்தில் எழுந்தருளியுள்ளார். இது போன்ற காட்சி வேறு எந்த தலத்திலும் பார்க்க முடியாததாகும். கணவன் மனைவி ஒற்றுமை, மனநலன், செல்வ வளம் போன்றவை தொடர்பான வேண்டுதல்களை அன்னை நிறைவேற்றுவதாக பக்தர்கள் பரவசமாக தெரிவிக்கிறார்கள். கர்நாடகா, குஜராத், மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்களில் தசரா விழா விமரிசையாக கொண்டாடப்பட்டாலும் தமிழகத்தின் வட மாவட்டங்களில் பத்து நாட்களும் தசரா விழா கொண்டாடப்படுவதில்லை. ஆனால் குலசேகரப்பட்டினத்தை ஒட்டியுள்ள திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய தென் மாவட்டங்களில் பத்து நாட்களும் தசரா விழா விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பக்தர்கள் மாறுவேடம் காணிக்கை பிரித்து கோயிலில் கொண்டு வந்து சேர்ப்பார்களாம். வேடம் அணிவதிலேயே அடிப்படையாக விரதம் இருக்க வேண்டியது காளியம்மன் வேடத்துக்கு தான். இதற்காக நாற்பது நாட்கள் ஒரே நேரத்து சாப்பாடுடன் மிக கடுமையான விரதம் இருப்பார்கள் பக்தர்கள். இது தவிர விநாயகர், சிவன், கிருஷ்ணர், அம்மன், முருகன், சுடலை மாடன், போலீஸ், குரங்கு, கரடி, அசுரன் என பல வகையான வேடங்களை அணிந்து பக்தர்கள் விரதம் இருப்பார்கள். இது போன்ற வேடம் அணிபவர்கள் தசரா விழா தொடங்கியது முதல் பத்து நாட்கள் விரதம் இருப்பார்களாம். இப்பேற்பட்ட பிரசித்தி பெற்ற குலசேகரன் பட்டினன் முத்தாரம்மன் கோயிலுக்கு தற்பொழுது இந்தியன் மற்றும் ஆசியன் ரெக்கார்ட் சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளதாம். தூத்துக்குடி மாவட்டத்தில் குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் தசரா திருவிழா உலக பிரசித்தி பெற்றது. இந்தியாவில் மைசூருக்கு அடுத்தபடியாக இங்குதான் லட்சக்கணக்கான பக்தர்கள் விரதம் இருந்து பல்வேறு வேடங்களை அணிந்து அம்மனை வழிபடுகிறார்கள். இந்நிலையில் குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயிலுக்கு அதிக பக்தர்கள் வந்ததற்காக இந்தியன் மற்றும் ஆசியன் ரெக்கார்ட் சான்றிதழ் வழங்கப்பட்டு தூத்துக்குடி மாவட்டமே பெருமையடைந்துள்ளது. தசரா திருவிழாவில் பதினைந்து லட்ச பக்தர்கள் கலந்து கொண்டதாகவும் அதில் எட்டு லட்சத்து ஐந்தாயிரம் பக்தர்கள் பல்வேறு வேடமணிந்து வந்துள்ளதாகவும் அதில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாம். kulasai mutharamman கோயிலுக்கு நாமும் சென்று அம்மை அப்பனின் அருள் பெறுவோம்.